வணக்கம். புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்திருப்பது தவறு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அம்பேத்கர் குறித்த அமித்ஷா பேசியதை கண்டித்து இந்தியா முழுவதும் வரும் 28ஆம் தேதி அம்பேத்கர் அமைப்புகள் பல்வேறு கட்சியினர்கள் ஒருங்கிணைந்து அந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த மும்மொழி கொள்கை திட்டம் தொடர்பாக மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறது. மும்மொழி கொள்கை திட்டத்தை அமல்படுத்தினால் மட்டுமே நிதி ஒதுக்கப்படும் என கண்டிப்புடன் தெரிவித்திருக்க நிலையில் தமிழ்நாடு அரசு இன்னும் மும்மொழி கொள்கை திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இருமொழி கொள்கை மட்டுமே தமிழக பள்ளிகளில் ஃபாலோ செய்து வருகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்திருப்பது தவறு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் செய்தியாளர்களை சந்தித்து சற்று நேரத்திற்கு முன்பு பேசினார். அதில் இந்த கருத்தினை அவர் ஆணித்தரமாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டின் பல இடங்களில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படும் என தெரிவித்தது தவறான முன்னுதாரணம். உடனடியாக தமிழகத்திற்கு தர வேண்டிய அந்த நிதியினை ஒதுக்க வேண்டும் என அவர் தற்பொழுது திட்டவட்டமாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.